பொதுவா நம்ம ஓட்ஸ் பத்தி பேசும்போது நம்ம ஓட்ஸ் ஸ்மூத்தி இல்லாட்டி ஸ்வீட் ஓட்ஸ் தான் பேசுவோம். பல சமயங்கள்ல மசாலா ஓட்ஸ் பத்தி தான் பேசுவோம். ஆனா இன்னைக்கு நான் ரொம்ப ஹெல்த்தியான பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியா தயார் செய்ய போறேன். அதே சமயம் பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியா செய்ய போறேன். அதுதான் ஓட்ஸ் சில்லா. இன்னைக்கு Meghna's Food Magicல இதை செய்யலாம். அப்புறம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. இப்ப நான் கையில எடுத்திருக்கிறத பார்க்க மாவு மாதிரி இருந்தாலுமே அது இல்ல. பாக்கெட்ல வரக்கூடிய இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் இருக்குல்ல, இதை நான் மிக்சியில அரைச்சு அதுல இருந்து மாவை தயார் பண்ணி வச்சிருக்கேன். இது ரொம்பவே சிம்பிளானது. மிக்சியில அரைச்ச உடனே மாவா மாறிடும். இப்ப இந்த ஓட்ஸ் மாவை ஒரு பவுல்ல போட்டுக்கலாம். நான் இங்க முக்கால் கப் ஓட்ஸ எடுத்திருக்கேன். அதை அரைச்சு வச்சிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் பைண்டிங் கொடுக்க நான் வெறும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை இதுல சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் உப்பை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக்க நான் இதுல நிறைய காய்கறிகளை சேர்க்க போறேன். சில பொடியா நறுக்குன வெங்காயம் சேர்க்கலாம், கேரட், இது துருவன கேரட் தான், அப்புறம் தக்காளி, பொடியா நறுக்குன பச்சை மிளகா சேர்க்கலாம். இது ரெண்டு பச்சை மிளகா. கூடவே நிறைய கொத்தமல்லி இலைகளை சேர்க்கலாம். இப்போ மஞ்சத்தூள் இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க மிளகாய் தூளையும் சேர்த்துக்கலாம். இத கலக்கிக்கலாம். கொஞ்சமா தண்ணீரை சேர்த்துட்டு மாவா பண்ணிக்கலாம். நம்ம இங்க தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு, அதாவது முதல்ல ரெண்டு ஸ்பூன் தண்ணீரை சேர்த்துக்கலாம். இத கலக்கிக்கலாம். நான் இதுல நிறைய காய்கறிகளை சேர்த்திருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ ஒரே தடவையில மாவு தண்ணி மாதிரி ஆயிரும். அதோட உங்களுக்கு அதுல கட்டுப்பாடு இல்லாம போயிரும். எனக்கு இந்த மாவு கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இன்னும் ஒரு ஸ்பூன் தண்ணீரை சேர்த்துக்கிறேன். இப்போ மொத்தமா நான் இதுல மூணு பெரிய ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ கலக்கிக்கலாம். ஒரு பேனை எடுத்து சூடாக்கிக்கிறேன். கொஞ்சமா எண்ணெய சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ பேனும் சூடாயிருச்சு. ஸோ ஓட்ஸ் சில்லாவை செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்க ஒரு வேளை உங்க வீட்ல ஓட்ஸை அறிமுகப்படுத்தி அது அவங்களுக்கு பிடிக்காட்டி அப்ப இந்த ரெசிபி ஓட்ஸை அறிமுகப்படுத்த சரியான ஒரு ரெசிபியா இருக்கும். அவங்கனால கண்டிப்பா சில்லாஸ் ஓட்ஸ்ல இருந்து தயார் செய்யப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த மாவை ஒரு ஸ்பூனை வச்சு பரப்பி விட்டுக்கிறேன். இப்ப சில்லா அதோட ஒரு பக்கத்துல வேகட்டும். இது வேக வெறும் அஞ்சு ஏழு நிமிஷம் தான் எடுக்கும். ரொம்ப சீக்கிரம் வெந்துரும். இப்ப இந்த பக்கம் சில்லா நல்லாவே வெந்திருக்கு. அடுத்ததா நான் இதுல கொஞ்சமா எண்ணெய், அதாவது வெறும் ரெண்டு சொட்டு எண்ணெய சேர்த்துக்கிறேன். எண்ணெய சேர்த்துக்கலாம். இப்ப சில்லாவை திருப்பி போட்டுக்கலாம்.
இன்னொரு பக்கத்துலயும் வேகட்டும். பாருங்க, இதுக்கு எவ்வளோ ஒரு நல்ல நிறம் வந்திருக்குன்னு. யாருக்குமே இது ஓட்ஸ்ல இருந்து தயார் பண்ணதுன்னு தெரியவே தெரியாது. இப்ப இந்த சில்லா நல்லாவே வெந்து ரெடி ஆயிருச்சு. இத ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கிறேன். இதே மாதிரியே மிச்சம் இருக்க சில்லாவை சீக்கிரமா தயார் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சில்லாவை நான் பிளேட்ல இப்படி மாத்திக்கிறேன். சில்லா சூடா இருக்கும் போதுதான் ரொம்ப சுவையா இருக்கும். இத கிரீன் சட்னி கூட நான் பரிமாற போறேன். அடுத்ததா நான் ஒரு பச்சை கொத்தமல்லிய வச்சுக்கிறேன். இது நீங்க கெச்சப் கூடவோ இல்லாட்டி சட்னி கூடவோ வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லனா அப்படியே சாப்பிட்டு கூட கொண்டாடலாம். இப்போ இங்க தயாராயிருச்சு சூடான ஓட்ஸ் சில்லா.